Hello viewers, welcome to Pranesh Real Estate. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராகவே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வீடியோ பார்க்கும்போது தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ என்னன்றது உங்களுக்கு ஃபுல்லாகவே புரியும். இந்த இடத்துல என்னென்ன ஸ்பெஷலிட்டிஸ் இருக்குது, என்ன விலை, இதெல்லாம் சொல்கிறன்றது உங்களுக்கு தெரியும். ஓகே வியூவர்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய சொத்தானது ஐந்து ஏக்கர் விவசாய நிலம் தாங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூருக்கு நியர்பையாக ஊர்லேருந்து வெறும் நூறே மீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோவில் தெரிகிறது தான் ஆத்தூர். கரெக்டாக தாலுகா ஆஃபீஸ்லேருந்து வெறும் அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இதை பார்த்தீங்கன்னா இந்த வயக்காட்டுக்கு செல்லக்கூடிய நீர் போகக்கூடிய ஓடையுமே இதுதான். இப்போ தான் கட்டிக்கிருக்காங்க. மெட்டல் ரோடுமே போட்டுக்கிருக்காங்க. நம்ம ரோடு பேஸ்லேயே நம்மளுக்கு இந்த இடம் நம்மளுக்கு கிடைக்க போகுது. மெட்டல் ரோடு போட்டிருக்காங்க. தார் ரோடு வந்து கூடிய விரைவில் போட போகிறாங்க. இந்த வயக்காட்டை ஒட்டி தான் நம்மளுக்கு குளமுமே அமைஞ்சிருக்கு. இந்த குளத்தில் பார்த்தீங்கன்னா வருஷம் முந்நூற்றி இருபத்தஞ்சி நாளும் தண்ணி இருக்கக்கூடிய குளமுங்க அது. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் தெரிகிற மலை இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் தாண்டிக்குடி மலை. இங்கேருந்து தான் இந்த குளத்துக்கு வரக்கூடிய அருவியானது அமைஞ்சிருக்கு. மொத்தம் மூன்று அருவி நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ஒன்று கொடைக்கானலேருந்து வரக்கூடியது, இன்னொன்று பன்றிமலையிலேருந்து வர வரக்கூடியது, இன்னொன்று வந்து இந்த மூலையில் தருமத்துப்பட்டியிலேருந்து வரக்கூடிய தண்ணி. மொத்தம் மூன்று அருவி தண்ணியுமே வரக்கூடிய குளந்தாங்க இருந்தது. வாட்டர் சோர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் போரோ கிணறோ எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா குளத்து தண்ணியே வருஷம் முந்நூற்றி இருபத்தஞ்சி நாள் பா பாயறனால இதுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் வந்து போரோ சர்வீஸோ இந்த ஏரியாவில் யாருமே போட மாட்டாங்க. சுற்றி இருக்கிறது ஃபுல்லாகவே வயக்காடு தாங்க. அதனால் உங்களுக்கு வந்து போரோ சர்வீஸோ கிணறோ எதுவுமே தேவைப்படாது. இப்போ பார்க்கக்கூடிய ஓடையில் பார்த்தீங்கன்னா தண்ணியுமே வந்துக்கிருக்கு. பாலம் வேலை நடக்கிறனால இதை அடைச்சி வச்சுருக்காங்க. வீடியோவில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு தண்ணி வந்துக்கிருக்கிறது.
நம்ம பார்க்கக்கூடிய வயக்காடானது மொத்தம் ஐந்து ஏக்கருங்க. நம்மளுக்கு பாக்ஸ் ஷேப்லேயே அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதுதான் செம்பட்டி, திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டியுமே இதுதாங்க. கரெக்டாக செம்பட்டிலேருந்து வெறும் முக்கால் கிலோமீட்டர் தான் நம்ம வயக்காடு. அப்படியே அதுக்கு ஆப்போசிட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ஆத்தூருங்க. வீடுமே தெரியுது பாருங்க, இதுதான் ஆத்தூர். இது பக்கத்தில் தாலுகா ஆஃபீஸுமே இருக்குது. வெறும் அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த வயக்காட்டில் போரோ சர்வீஸோ கிணறோ எதுவுமே கிடையாது. எம்டி லேண்டு தான். முப்போகம் விளையக்கூடிய வயல் தாங்க இது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் வயக்காட்டில் தண்ணி நின்றுருக்கிறதுமே உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி நின்றுருக்குன்றது. நெல்லுமே நடவு பண்ணியிருக்காங்க இப்போ தான். இதற்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. விலை வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, மிகவும் குறைச்சும் பேசலாம். ஓனர்கிட்ட ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டு வந்துட்டோம். அவங்க கே கே சொல்கிறது இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு நேரடி சிட்டிங்கில் குறைச்சும் பேசி கொடுத்துட்றோம். இந்த வீடியோவோட எண்டில் உங்களுக்கு ஒரு இடத்த ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அதுதான் குளம் மேமும். மூணு குளம் அமைஞ்சிருக்க ஏரியா அதாங்க. வரப்பு ஃபுல்லாக செடியாக தெரியுது பாருங்க, அதுதான் குளமுமே. இந்த இடம் கரெக்டாக பஸ் போகிற ரூட்லேருந்து ஒரு முந்நூறு அடி டிஸ் டிஸ்டன்ஸ் தாங்க வரும் இந்த இடம். பஸ்ஸை விட்டு இறங்கி அப்படியே நடந்து வர தூரத்தில் தான் இந்த வயக்காடுமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பிடிச்சிருந்தா இதை பற்றின வேறு ஏதாவது கூடுதல் தகவல் வேணும்னாலும் நம்ம சேனலில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. மேக்ஸிமம் பையர்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு வீடியோ பார்க்குறீங்க, பார்த்துட்டு ஃபோன் மட்டும் தான் போடுறீங்க. ஃபோன் போட்டு என்ன டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கேட்டுறீங்க. கேட்டுட்டு சரி வந்து பார்க்குறோம் அப்படிங்கிறீங்க. நான் உங்களுக்காண்டி நேரத்தை ஒதுக்கி வச்சு நாங்கள் வெயிட் பண்ணிவிட்டு உட்காரும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மேக்ஸிமம் வரது கிடையாது. அங்கேருந்து மேக்ஸிமம் வரது கிடையாது. அத் இந்த மாதிரி ஒரு செயலை மேக்ஸிமம் தவிர்த்துடுங்க. ஏன்னா நான் உங்களை உங்களுக்காண்டி தான் நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இங்கே உட்காந்துருக்கோம். வாரம்னு சொல்லிட்டு வரலைன்னா எங்களுக்கு நீங்கள் வரலைன்னு சொல்லிட்டாலும் அடுத்த பையரை நாங்கள் கூப்பிட்டு நாங்கள் விசிட்டிங் போயிடுவோம். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு சில தவறுகளை பையர் வந்து தவிருங்க. உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்கு, இடம் வாங்குகிற மைண்ட் செட்டப் இருந்தால் மட்டும் கால் பண்ணுங்கள்.
இது வந்து உங்கள்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் கேட்குறேன். மற்றபடி உங்களை நான் தப்பாகவோ எதுவுமே உங்கள்கிட்ட சொல்ல கிடையாது. ஒரு ரெக்வஸ்ட்டாக உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். உங்கள் பிரதர் மாதிரி தான் கேட்குறேன். உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தா மட்டும் கால் பண்ணுங்கள். இடம் வேணும், இந்த இடம் பிடிச்சிருக்கு, பேசலாம், இதை பார்க்கலாம் அப்படின்னா மட்டும் உங்களுக்கு கால் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், நம்ம சேனலை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்டில் போடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் இதுபோல் லோ பட்ஜெட் அந்த ஹை பட்ஜெட்டில் வீடியோ போடுறதுக்கு நம்ம சேனலை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.